அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் ட்ரை பண்ணாலும் மீன் குழம்பு டேஸ்ட்டாகவே வரமாட்டேன்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். அண்ட் ஆயில் பாட்டிலை வந்துட்டு வாஷ் பண்ணுறதுக்கு இனிமேல் தண்ணி தேவையில்லை, சோப்பும் தேவையில்லை, இந்த ஒரு மாவு மட்டுமே போதும். அண்ட் உங்களோட ஃப்ரிட்ஜில் ரொம்ப ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா ஸ்பேஸை வந்து எந்த மாதிரி சேவ் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டான பன்னெண்டு வகையான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. First tip என்னன்னு பார்த்துடலாம். பருப்பு வகைகள் சாப்பிட்டா நிறைய பேர்த்துக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். ஸோ அதை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாசி பருப்பு நம்ம வேக வைக்கும்போது ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அண்ட் இது கொதிச்சுட்டு இருக்கும்போது மேலே இந்த மாதிரி நுர மாதிரி பொங்கி வரும். இந்த நுரையை ஃபுல்லாக ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி நுரையோட சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது தான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இன்னும் அதிகமாகுது. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பூண்டு வந்துட்டு தட்டி சேர்த்துக்கிறணும். பூண்டு வந்து நீங்கள் தோல் உரித்து சேர்க்கக்கூடாது. அந்த தோலோடு சேர்த்து நம்ம தட்டி சேர்க்கும்போது அந்த பூண்டோட பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் பருப்பு சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரவே வராது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே கோதுமை மாவு, அரிசி மாவு எல்லாமே ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்த உடனேயே ஜல்லடிட்ட வச்சு நல்லா சலிச்சு எடுத்துருவோம். ஸோ அதை சலிக்கும் போது கீழே இந்த மாதிரி பெரிய தட்டு வச்சாலுமே ஸோ கவுண்டர் டாப் ஃபுல்லாமே நாஸ்தி ஆகிடும். அதுக்கு ரொம்பவே ஈஸியாக நம்ம சலிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கப்பில் நம்ம மாவு சேர்த்துட்டு லைட்டாக இப்படி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு அந்த மாவு வந்துட்டு வெளியில் சிந்தவே சிந்தாது. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த பிளேட்டு உள்ளேயே உங்களுக்கு அடங்கிடும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். கவுண்டர் டாப்பில் கொஞ்சம் கூட மாவு சிந்தவே இல்லை. அண்ட் இது தட்டுலையுமே ஓரங்கள்ல அந்த மாவு கொஞ்சம் கூட வரவே இல்லை. ஸோ இனிமேல் இந்த மாதிரி மாவு ஜலிச்சு பாருங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு உள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருமே இந்த மாதிரி பாக்ஸில் தான் யூஸ் பண்ணுவோம். கருவேப்பிலையை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுவோம். அண்ட் புதினா மல்லி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுவோம். பட் எல்லாருக்குமே ஃப்ரிட்ஜு வந்து ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்காது. மோஸ்ட்லி நிறைய பேர் வீட்டில் சின்ன ஃப்ரிட்ஜ் தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதனால நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இந்த டிப்ஸ் நான் சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் இனிமேல் பாக்ஸில் புதினா மல்லி எதுவுமே வைக்க தேவையே இல்லை. நம்ம குப்பைன்னு நினச்சி கீழே தூக்கி போடக்கூடிய ஒரு கவரை வச்சு தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் மாதிரி ஒரு பவுச்சு கொடுப்பாங்க. இதை நம்ம கீழே போடாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் புதினா மல்லியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் இது உள்ளே வச்சுட்டு நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு அந்த புதினா மல்லி ஒரு வாரம் ஆனாலுமே கெடவே கெடாது. நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாகவே இருக்கும்.
அண்ட் எங்ககிட்ட முந்திரி, பாதாம், பிஸ்தா கவர்லாம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ தான் ரம்ஜான் முடிஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே டேங்க் வாங்கியிருப்போம். இந்த மாதிரி அந்த டேங்கோடைய பவுச்சை கூட நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அது உள்ளே வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கனால தெரியும், நமக்கு ரொம்ப ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாக்கி கொடுத்துருச்சு. இப்போ இவ்வளோ பெரிய ரெண்டு கண்டெய்னர் நமக்கு தேவையே இல்லை. இதை ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம இந்த பவுச்லேயே வச்சு சூப்பராக யூஸ் பண்ணலாம். இது மூலமாக நமக்கு ஃப்ரிட்ஜில் அதிகமான இடமும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிகைப்பூ நம்ம நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணுறதுக்காக முன்னாடியே சில சமயம் வாங்கி வச்சுக்குவோம் ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்கும் போதே மலர்ந்துருந்துச்சு அப்படின்னா அதை ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைப்போம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது பூ வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அண்ட் உங்கள் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவுமே அந்த பூவோட ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ரேப் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பூ வந்துட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா சுற்றி எடுத்துக்கிறணும். ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க. பூ உள்ளே கசங்காத அளவுக்கு நீங்கள் நல்லா ரேப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்துட்டு ஒரு சில்வர் பாக்ஸில் போட்டு நம்ம நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பூ வந்துட்டு ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு கெடாது. இதே இது நீங்கள் நல்லா முட்டா வாங்கி இதே மாதிரி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா அந்த மொட்டு வந்து நல்லா மலராமையே உங்களுக்கு மூணு நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இது மூலமாக உங்களுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த பூவோட ஸ்மெல்லும் வராது. அடுத்ததாக நம்ம கருவாடு எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைப்போம். பட் இதோட ஸ்மெல் வந்து வெளியில் வராதுன்னு நினச்சி தான் வைப்போம். ஆனால் கண்டிப்பாக ஸ்மெல் வரும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளெயினான ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. நீங்கள் நியூஸ் பேப்பரை எடுத்தீங்க அப்படின்னா அந்த கருவாடு வந்து ஈரத்தை ஃபுல்லாக அந்த பேப்பர் உறிஞ்சி எடுத்துரும். அதில் உள்ள எழுத்துக்கள்லாம் கருவாடில் பற்றும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி பிளெயினான பேப்பரை எடுத்துட்டு நல்லா சுற்றிட்டு உள்ளே வச்சுக்கிறேன். அந்த கருவாடோட ஸ்மெல்லு வெளியில் வரக்கூடாது அப்படின்றதுக்காக கருவேப்பிலையை நல்லா பிச்சு போட்டுக்கிறேன். இப்போ வந்து இதை மூடி போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா அந்த கருவாடோட ஸ்மெல்லு பாக்ஸை தாண்டி வெளியில் வரவே வராது. அடுத்ததாக நம்ம பச்சரிசி எல்லாருமே மொத்தமாக வாங்கி வச்சு யூஸ் பண்ணுவோம். ஆப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும். ஸோ அதில் பூச்சி வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கிராம்பு எல்லாமே போட்டு வைப்போம். இருந்தாலுமே குட்டி குட்டி பூச்சிகள் வரத்தான் செய்யும். ஸோ அதுக்கு வந்து நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பிரிஞ்சி இலையை நம்ம உள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணி வச்சிடலாம். ஸோ பாதி இலை உள்ளே இருக்கிற மாதிரி, பாதி இலை லைட்டாக வெளியில் தெரிகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நம்ம டைட்டாக வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம மூடி போட்டு மூடும்போது அதில் எந்த பூச்சியுமே வராது, நல்ல வாசனையாகவும் இருக்கும். அடுத்ததாக நம்ம பயிர் வகைகள், அப்புறம் உளுந்து இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி யூஸ் பண்ணும்போது அதுலேயுமே இந்த பிரிஞ்சி இலையை லைட்டாக நம்ம பிச்சு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதில் புழு பூச்சி எதுவுமே வராது. அண்ட் ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த இலையை நீங்கள் மாற்றி மாற்றி வச்சுட்டே இருங்க.
அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆயில் பாட்டிலில் ஆயில் எல்லாமே ஊற்றி வச்சிருந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த வெளியில் எல்லாமே அந்த ஆயில் சிந்தி சிந்தி ஒரு மாதிரி நம்ம கைகள் எல்லாத்தையுமே அந்த ஆயில் படும். சில பேர் வந்து சாக்ஸ் வெளியில் மாட்டி வச்சு யூஸ் பண்ண சொல்லுவாங்க. இருந்தாலுமே அந்த சாக்ஸ் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு அந்த ஆயில் பாட்டிலுமே கச கசன்னு தான் இருக்கும். இதை நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணி தேவையில்லை, சோப்பு தேவையில்லை, லிக்விட் எதுவுமே தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளாக நம்ம இதை வந்து வாஷ் பண்ணிடலாம், அதாவது க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இது இப்போ இதுக்கு கீழே நான் நியூஸ் பேப்பர் விரிச்சுக்கிறேன். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக நான் ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடும். அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாவு எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக கையை வச்சு நம்ம தேய்ச்சி எடுக்கணும். அந்த மாவு வந்து கவுண்டர் டாப்பில் சிந்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் கீழே பேப்பர் விரிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த மாவு எல்லாமே நல்ல ஒரு அந்த ஆயிலை உறிஞ்சி நல்ல ஈரப்பதத்தோடு இருக்குது. ஸோ இதுக்கு மேலே ஒரு சின்ன கிளாத்தை எடுத்துகிட்டு நல்லா நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பாட்டில் வந்து ரொம்பவே ஷைனிங்காக நல்ல ஒரு பளபளன்னு இருக்கும். ஸோ இப்போ நல்லா தொடச்சிட்டு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லவே இல்லை. நம்ம வந்து தண்ணி சேர்த்து துடைக்கவே இல்லை. நம்ம வந்து ஸ்பாஞ்சில் தண்ணி நனைச்சிட்டு தொடச்சோம் அப்படின்னா நமக்கு இன்னும் விழுவிழுப்பு தன்மை இன்னும் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கைகள்லையும் தண்ணி படாது. அண்ட் நம்மளுடைய ஆயில் பாட்டிலுமே கம்ப்ளீட்டாக நீட் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம். நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா புளி வந்து மொத்தமாக வாங்கி வீட்டில் தான் குத்துவாங்க. ஸோ அதை மாதிரி வீட்டில் கம்ப்ளீட்டாக நீட்டாக உள்ள எந்த ஒரு விதையுமே இல்லாமல் அதை புளியோட ஓடே இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். ஆனால் இப்போ வந்து யாருமே அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஸோ இது வந்து வெளியில் வாங்கின புளி தான். அந்த புளியில் இருக்கக்கூடிய விதை எல்லாமே அப்படியே இருக்குது. அந்த புளியோட ஓடு கூட அப்படியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஈஸியாக அது கூட வண்டு வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் சீக்கிரமாகவுமே அந்த புளி வந்து கருத்து போயிடும். அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு பாக்ஸில் புளி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக நான் உப்பு தூவிக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே மறுபடியும் நான் புளி வச்சுக்கிறேன். அது மேலே இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அடுக்கு அடுக்காக ரெடி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எவ்வளோ புளி வேணாலுமே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம புளி வந்து கருத்தும் போகாது, வண்டு வராது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிஷ் எல்லாமே கட் பண்ணி க்ளீன் பண்ணி முடித்த உடனேயே நம்ம கையில் வந்து அந்த ஸ்மெல்லு நின்றுட்டே இருக்கும். நம்ம என்ன தான் போய் நம்ம குளிச்சு வாஷ் பண்ணிட்டு வந்தாலுமே நம்மளோட கையில் அந்த மீனோட ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ரொம்பவே சிம்பிளாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம மீன் குழம்புக்கு ஊற வச்ச புளி இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா நம்மளுடைய கைகளில் தேய்ச்சி எடுக்கணும். இந்த புளி வந்து நல்ல ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் ஆகுது. அண்ட் அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் ஆக்கிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நார்மலாக நம்ம ஹேண்ட் வாஷ் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்மளுடைய கைகளை கழுவிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அந்த மீனோட ஸ்மெல் வரவே வராது.
அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி உரிக்கிறதுக்கே ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு இந்த வெயில் டைமில் கண் எல்லாமே எரிஞ்சிட்டு கண்ணீர் தண்ணி வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அதுக்கு ரொம்பவே சிம்பிளாக நம்ம அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த வெங்காயத்தோட முகுலையும் அந்த அடிப்பகுதியை இருக்கக்கூடிய அந்த பீஸையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா ஊறுனா போதுமானது. நம்ம கிச்சனை உள்ள நம்ம என்ட்ரன்ஸ் ஆகும்போதே நம்ம லைட்டாக இதை ஊற வச்சுட்டு மற்ற வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே இது ஊறிடும். இதை வந்து நம்ம கைகளாலேயே ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு கத்தி எதுவுமே தேவையில்லை. அண்ட் நம்மளுடைய கண்களுமே எரிச்சல் இல்லாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் குழம்பு பண்ணுறதுக்கு புளி வந்து நல்லா கரைச்சிட்டு அது கூடவே மசாலா, தக்காளி எல்லாமே சேர்த்து வச்சு தான் நம்ம மீன் குழம்பு பண்ணுவோம். பட் இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. மீன் குழம்புக்கு நீங்கள் எவ்வளவு மசாலா போட போகிறீங்களோ அந்த மசாலாவை ஒரு கப்பில் சேர்த்துட்டு நம்ம புளியோட கரைசலை கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு திக்கான ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கிறணும். இந்த மசாலா வந்து புளி தண்ணியில் நல்லா ஊறி வரணும். தனியாக இன்னொரு பிளேட்டில் நீங்கள் தேவையான அளவு புளி எல்லாமே நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மீன் குழம்பு டேஸ்ட்டாக வர்றதுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா கிளறணும். அந்த மசாலாவோட அந்த ரா ஸ்மெல் போகணும். அந்த வெங்காயத்தோட அந்த மசாலா ஒன்றா மிங்கிள் ஆகணும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். அதை அந்த மசாலா கூடவே நல்லா நம்ம கைகளால் மேஷ் பண்ணி விட்டுக்கிறலாம். இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய், மாங்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பூடு வந்து நல்லா தோலோடு சேர்த்து தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்புக்கள் சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ண ஃபிஷ்ஷை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட மீன் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், எல்லார்கிட்டையுமே பாராட்டு வாங்குவீங்க. அடுத்ததாக நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளான சைட் டிஷ் ஒன்று பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அண்ட் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை அண்ட் காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கு அப்புறமா நான் இது கூட நான் கூனி சேர்த்துக்கிறேன். இந்த கூனி அப்படின்றது இறாலோட குட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எங்கள் ஊரில் கூனி அப்படின்னு தான் சொல்லுவோம். இதை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி இறக்கிடணும். இதை நல்லா கிரைண்ட் பண்ணும்போது கொஞ்சமாக தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் இனிமேல் ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மாசி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து மாசியோட டேஸ்ட்டை விட டபுள் மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நம்ம வீட்டில் குழம்புக்கு சைட் டிஷ் எதுவுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு இதை பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.